சில வார்த்தைகளை நான் உங்களிடையே கூற விரும்புகிறேன். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக பல்வேறு உரிமைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக மூன்று பிரிவுகளில் அந்த உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஒன்றிய பட்டியல் என்று சொல்லப்படக்கூடிய யூனியன் லிஸ்ட், மற்றொன்று ஒத்திசைவு பட்டியல் என்று சொல்லப்படக்கூடிய கன்கரண்ட் லிஸ்ட், அதே மாதிரி மாநில பட்டியல் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட். இந்த மூன்று உரிமைகளும் அரசமைப்பு சட்டத்தின் வாயிலாக தனித்தனியாக வரைமுறைப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதில் குறிப்பாக பள்ளி கல்வி என்று சொல்லப்படக்கூடியது மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு உரிமையாகும். இந்த மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய உரிமைகளில் ஒன்றிய அரசு தலையிடுவதற்கு எவ்விதமான முகாந்திரமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நிலவரம் என்ன என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கல்வி உரிமையிலே நேரடியாக தலையிட்டு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிதி ஒதுக்கீட்டை அதில் பல்வேறு தவணைகளை ஏற்கனவே வழங்கிவிட்டு இறுதியாக வழங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய், அதே மாதிரி நான்காவது தவணையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இருநூறு கோடிக்கு மேல், ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல் இன்றைக்கு ஒன்றிய அரசு வழங்குவதற்கு மறுக்கின்றது. இது இந்திய வரலாற்றிலேயே நடைபெறாத ஒரு பொருளாதார பயங்கரவாதம் என்று நாம் குறிப்பிடுகிறோம். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலும் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கின்றது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் மாநிலத்துக்கு உரிமையாக இருக்கக்கூடிய தொகையை ஒதுக்கீடு செய்வது என்ற ஒரு கேவலமான, சட்டவிரோதமான, ஜனநாயக விரோதமான ஒரு செயல் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் என்றுமே நடந்ததில்லை. எனவேதான் இதை நாம் ஒரு பொருளாதார பயங்கரவாதம் என்று நாம் குறிப்பிடுகிறோம். அது மாத்திரமல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய நாடுகளுடைய அரசமைப்பை பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான அதிகார வரைமுறைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நமக்கு முன்னோடியாக எப்பொழுதுமே கருதப்படக்கூடியது கனடா கனடா நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம். அந்த கனடா நாட்டு அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக வரையறுக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், மாநிலங்கள் தங்களுக்கு என்னென்ன உரிமைகள் தேவையோ அவற்றை எடுத்துக்கொண்டு எஞ்சி இருக்கக்கூடிய உரிமைகளைத்தான் அவை ஒன்றிய அரசுக்கு வழங்குகிறது. இதே போன்ற ஒரு நிலைதான் பிரான்ஸ் நாட்டு அரசாங்கத்திலேயும் அதே போன்ற ஒரு நிலைதான் சுவிட்சர்லாந்து நாட்டு அரசமைப்பிலேயும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்திய நாட்டிலே நான் ஏற்கனவே சொன்னதை போல மாநில உரிமைக்கு சொந்தமான உரிமையான அந்த தொகையை கூட நிறுத்தி வைக்கக்கூடிய மிக இழிவான ஒரு செயலை மோடி அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்பதை நாம் குறிப்பிடுகிறோம். அடுத்ததாக, மும்மொழி திட்டத்தை நாங்கள் திணிக்கவில்லை என்று ரொம்பவும் நாசூக்காக மறைமுகமாக தொடர்ந்து பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே அது சரியான நிலைப்பாடா, யதார்த்தத்தில் அதுதான் சரியா என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு மொழிக் கொள்கை இருக்கிறது, தமிழ் இருக்கிறது, ஆங்கிலம் இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய மூன்றாவது மொழியிலே நாங்கள் இந்தியை படிக்க வேண்டும் என்று என்றைக்கும் என்றைக்கும் சொல்லவில்லை. மூன்றாவது மொழியாக நீங்கள் எதை வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம் என்று பசப்புகிறார்கள். ஆனால் யதார்த்தம் என்னவென்று சொன்னால், அந்த மூன்றாவது மொழி என்பது என்ன? அடுத்ததாக அந்த மூன்றாவது மொழியை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் யார்? அதற்கு அருமையாக ஒரு ஏற்பாட்டை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதாவது இந்தி பேசாத மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்தியை கற்பிப்பதற்காக பல கோடி ரூபாயை பட்ஜெட்டிலே ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்தி பேசாத மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்தியை கற்பிப்பதற்காக பட்ஜெட்டிலேயே பல கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் பிற மொழிகளை கற்க வேண்டிய ஆசிரியர்களுக்கு எந்த விதமான பண ஒதுக்கீடும் பட்ஜெட்டில் செய்யப்படவில்லை. அதாவது என்னுடைய மகன் அல்லது மகள் மிக செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மலையாள மொழியோ அல்லது இலக்கிய வளமிக்க ஒரு வங்காள மொழியோ படிக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட அவர்கள் படிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஆசிரியர்கள் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்திய ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். எனவே தவிர்க்க முடியாமல் இந்தியைத்தான் படித்தாக வேண்டும். கடந்த கால அந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய பாடத்தை மிகச்சரியாக பாஜக படித்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் நேரடியான இந்தி என்று சொன்னால் எதிர்ப்பு வரும் என்பதற்காக மூன்றாவது மொழி நீங்கள் எது வேண்டுமானாலும் படிக்கலாம் என்று சொல்லிவிட்டு அதற்கான ஆசிரியர்களுக்கு உரிய தொகையை பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யவில்லை. ஆனால் இந்திய ஆசிரியர்களுக்கு மாத்திரம் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? நிச்சயமாக அவர்கள் மூன்றாவது மொழி என்பது இந்தியை படிப்பதை தவிர வேறு வாய்ப்பு இல்லை என்பதுதான் இதனுடைய பொருள். அதே போல இன்னொன்றையும் அவர்கள் இந்தி மொழியை பற்றி குறிப்பிடுகிறார்கள். இந்தி மொழியை படித்துக் கொண்டோம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க எல்லா வட மாநிலங்களும் உங்களுக்கு வேலை காத்திருக்கிறது என்று. அதுக்கெல்லாம் ஏற்கனவே நிறைய பதில் சொல்லி ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான வட இந்தியர்கள் கூலி வேலை செய்வதற்காக இங்கேதான் ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இங்கே வந்தவர்கள் அவர்களுடைய மாநிலத்துக்கு போவதற்கு எந்த காலத்திலும் இசைவு கொடுப்பதில்லை. இங்கேயே தங்கி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பி சொத்து வாங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வேறொரு விஷயத்தை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மாநிலங்கள், குறிப்பாக இந்தி பேசாத மாநில இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல மண்ணின் மக்களுக்கே வேலை, சன் ஆஃப் the soil என்று சொல்லப்படக்கூடிய மண்ணின் மைந்தருக்கே வேலை என்று சட்டமே கொண்டு வந்து விட்டார்கள். பாஜக ஆளக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் இந்த சட்டம் இருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு எங்கே வேலை இருக்கிறது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தொடர்வண்டி துறையாகட்டும், அதே மாதிரி தொலைத்தொடர்பு துறையாகட்டும், அனைத்திலும் இந்தி பேசக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு நிரப்பப்படுகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அவலமாக இருக்கின்றது என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி வணிகம் செய்யக்கூடியவர்கள் வடநாட்டுக்கு போனால் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று சொல்கிறார்கள். சரி, தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை என்ன? ஏழு கோடி ஏழு கோடி மக்கள் நாம் இங்கே வாழ்கிறோம், தோராயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி. இதில் ஏறக்குறைய ஒரு ஒரு விழுக்காடு வேண்டுமானால் அவர்கள், ஒரு விழுக்காடே ரொம்ப அதிகம், ஒரு விழுக்காடு மக்கள் வேண்டுமானால் வடநாட்டிலே போய் அவர்கள் வியாபாரம் செய்யலாம், வணிகம் செய்யலாம். அப்ப இந்த ஒரே ஒரு விழுக்காடு வணிகம் செய்யக்கூடிய இவர்களுக்காக மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரியில் இருக்க பயிலக்கூடியவர்கள் இந்தி சனியனை எதற்காக கட்டி கொண்டு அழுக வேண்டும்? இதுதான் நம்முடைய கேள்வி. இதெல்லாம் ரொம்ப திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமையை முடக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு மொழியை கற்றுக்கொள்வதனால் உங்களுக்கு என்ன நட்டமாக போகிறது என்று கேட்கின்றார்கள். இப்ப நாம் எதற்கு கேட்கின்றோம்? மும்மொழி கொள்கை என்பது இந்தியா முழுவதும் இருக்கின்றது, சரி. அப்போ வடநாட்டில் உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் அல்லது மத்திய பிரதேசத்தில், பீகாரில் எந்தெந்த மொழிகள் கற்றுக்கொள்ளப்படுகிறது, குறிப்பாக தென்னிந்திய மொழிகள் என்னென்ன மொழிகள் அங்கே கற்றுக்கொள்ளப்படுகிறது என்ற புள்ளி விவரத்தை இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள், அண்ணாமலை உட்பட்ட சங்கிகள் வெளியிட தயாரா என்று கேட்டால் கள்ள மௌனம் தான் அவருடைய பதிலாக இருக்கிறது. ஏனென்றால் வடநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மொழி கொள்கை தான், இந்தி மாத்திரம்தான் அவங்க படிக்கிறார்கள், ஆங்கிலத்தை கூட படிப்பதில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாலே ஆங்கிலத்திலே தேர்வு பெற வேண்டும் என்பதற்காக மதிப்பீட்டை பீகாரிலே அதிகப்படுத்தினார்கள். ஆங்கில தேர்வில் கொஞ்சம் அதிகமான மதிப்பெண் வாங்கினா தான் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று அறிவித்தார்கள். அதற்காக இந்த பீகார் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மக்களும் மாணவர்களும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி பீகாரையே ஸ்தம்பிக்க வைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதனால அதற்கு அடிபணிந்து அந்த மார்க்கை மீண்டும் குறைத்தார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே வடநாட்டில் மாத்திரம் ஒரே ஒரு மொழி, ஆனால் எழுச்சியாளர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மூன்று மொழியை சொல்வதற்காக கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இந்த சங்கிகள் நம்மிடம் வந்து பரிந்துரை செய்வது மிகவும் கேவலமானது, கண்டிக்கத்தக்கது, இழிவான ஒரு செயல் என்பதை நாம் இங்கே சுட்டி காட்டுகிறோம். ஏதோ இது கல்வித்துறையில் மாத்திரமல்ல, பள்ளிக்கல்வித்துறையில் மாத்திரமல்ல, உயர்கல்வித்துறையிலும் இதுதான் நிலை. உயர்கல்வித்துறையில இப்பொழுது யூஜிசி என்று சொல்லப்படக்கூடிய பல்கலைக்கழக மானிய குழுவின் சார்பாக ஒரு திருத்த வரையறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக ரெண்டு அம்சங்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவை. அதாவது ஒரு பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தரை நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் முழு அதிகாரமும் ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னாலே இருந்த நடைமுறை என்பது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய பங்களிப்போடு தான் அது நடத்தப்பட்டது.
தேடுதல் துணை துணைவேந்தர் நியமிப்பதற்காக தேடுதல் குழு ஒன்று என்றை அமைப்பார்கள். அதுல முக்கியமாக மாநில அரசினுடைய பிரதிநிதி இருப்பார். அதே மாதிரி செனட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரதிநிதி இருப்பார். அதே மாதிரி சிண்டிகேட் என்று சொல்லப்படக்கூடிய பிரதிநிதி இருப்பார். இதுதான் கடந்த காலத்தில் இருந்தது. அந்த முறையிலே மாநில அரசுக்கு மிக மிகுந்த ஒரு முக்கியத்துவம் இருந்தது. துணைவேந்தர்களை நியமிப்பதில் முக்கியத்துவம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதை என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆளுநர் ஆளுநர் அந்த தேடுதல் குழுவிலே யாரை நியமிப்பது என்பதை தீர்மானிக்கக்கூடிய குழுவில கவர்னருடைய பிரதிநிதி ஒருவர், ஆளுநருடைய பிரதிநிதியாக ஒருவர் இருப்பார். அதே மாதிரி யூஜிசியினுடைய பிரதிநிதியாக ஒருவர் இருப்பார். இதற்கு முன்னாலே இருந்த செனட், சிண்டிகேட் ஆகியவற்றின் காரணமாக ரெண்டு பேர் நியமிக்கப்பட்டதை மாற்றி செனட் மற்றும் சிண்டிகேட் ஆகியவற்றின் சார்பாக ஒரே ஒரு பிரதிநிதி. அப்போ மூணு பிரதிநிதி, இதுல ரெண்டு பேரே ஒன்றிய அரசை சார்ந்தவர்கள், மீதி ஒருவர் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படின்னா மாநில அரசுக்கு எங்க உரிமை? கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் இடத்தை வழங்குவது மாநில அரசு, அதே மாதிரி கட்டடத்தை கட்டி கொடுப்பது மாநில அரசு, அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு, மற்றும் தேவையாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அடிப்படை கட்டமைப்புகளுக்கு உரிய பணத்தை மாநில பட்ஜெட் தான் தன்னுடைய ஒதுக்கீடாக வழங்குகிறது. எல்லா பணத்தையும் மாநில அரசு கொடுக்க வேண்டுமா? நோகாம நம்முடைய ரம்மி ரவி வந்து யாரு துணைவேந்தர் என்பதை தீர்மானிப்பார். இது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு ஏற்பாடு என்பதை நான் சிந்தித்து பார்க்கணும். அதுதான் இப்ப இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது உயர்கல்வித்துறையில. அது மாத்திரமில்லை, இன்னொன்றையும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள், ரொம்ப ஆபத்தானது யூஜிசியில. இதுக்கு முன்னால துணைவேந்தராக இருக்கக்கூடியவர்கள் கல்வித்துறையிலே துறை போக்கிய முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மிகச்சிறந்த பேராசிரியர்கள் தான் அதுல உரி துணைவேந்தர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் இன்றைய நிலைமை என்னவென்று சொன்னால், திருத்தப்பட்ட வரைவறிக்கையின்படி அந்த துணைவேந்தராக பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. பிற துறைகளில் இருக்கக்கூடியவர்களும் அங்கே துணைவேந்தராக நியமிக்கப்படலாம் என்று திருத்தம் செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? ஆர் எஸ் எஸ் சார்பாக சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய சங்கி பயல்கள் அனைவருமே இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் வந்து துணைவேந்தர்களாக வந்து அமரப்போகின்றார்கள் என்பதுதான் இன்றைக்கு நிலைமை. எனவே இது மிகப்பெரிய ஆபத்து, ஜனநாயகத்திற்கு எதிரானது, அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்பதை நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே உயர்கல்வி துறையாகட்டும், பள்ளி கல்வித்துறையாகட்டும், தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து மாநில அரசினுடைய நிதிக்கு வேட்டு வைக்கக்கூடிய இந்த மோடி அரசனுடைய இந்த நடவடிக்கை ஒரு சிறிது ஏற்கத்தக்கதல்ல. தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நாம் இங்கே போராடி வருகிறோம். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், தந்தை பெரியார், மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார் போன்றவர்கள் பங்கேற்றார்கள் அந்த போராட்டத்தில். அது மிகப்பெரிய ஒரு நீண்ட பயணம். திருச்சியிலிருந்து புறப்பட்டு போய் சென்னையிலே முடிந்தது. அதுல மெரினா பல்கலைக்கழகத்தில் ஒரு லட்சம் பேர் கூடியிருந்தார்கள் அந்த மாநாட்டில். இந்திய எதிர்ப்பு அந்த நடைபெற்ற அந்த மாநாட்டில் மெரினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு லட்சம் பேர் அந்த மாநில எதிர்ப்பு மாநிலம் முழுவதும் இருந்திருக்கக்கூடிய அந்த செயல்பாட்டாளர்கள் கூடி தங்களுடைய எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்தார்கள். அதிலேதான் வரலாற்று புகழ்மிக்க முழக்கத்தை தந்தை பெரியார் அவர்கள் எழுப்பினார்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லப்படக்கூடிய முழக்கம். எனவே அப்படிப்பட்ட நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய இந்தி போராட்டத்திலே வரலாறு, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வரலாறு பெற்ற அந்த தமிழகத்தை வஞ்சித்தால் நீங்கள் அது மின்சாரத்தை தீண்டியதை போல மிகப்பெரிய சேதாரத்துக்கு நீங்கள் உள்ளாவீர்கள், எரிந்து சாம்பலாவீர்கள் என்பதுதான் இந்த வரலாறு நமக்கு புகட்டக்கூடிய பாடமாகும். எனவே இதை நினைவூட்டக்கூடிய வகையிலே தான் இப்படிப்பட்ட போராட்டங்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வேக வேகமாக எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக திராவிட மாடல் அரசினுடைய அந்த பொறுப்பிலே இருக்கக்கூடிய அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு ஒருமித்த குரலாக எதிர்கட்சிகள் அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்த இருக்கின்றது. மிகப்பெரிய வரவேற்புக்குரிய ஒரு செய்தி. அப்படிப்பட்ட போராட்டத்தினுடைய ஒரு எளிய துவக்கமாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.